Provita sixty four அப்படின்னு நம்ம ப்ராடக்ட் வச்சிருக்கிறோம். இதுல என்னென்ன இருக்குன்னா சார் நீங்களே இமேஜின் கூட பண்ண முடியாது. நிறைய பேருக்கு அந்த மூலிகை பேர் கூட நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அத்தனை விதமான இன்கிரீடியன்ஸ் இதுல நாங்க மிக்ஸ் பண்ணிருக்கிறோம். இதுல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட்டு, வல்லாரை, கடுக்காயி, அஸ்வகந்தா, குதிரவாளி, ஓரிதழ், வெண்தாமரை, வாதநாராயணா, நரிப்பயிறு, டபுள் பீன்ஸ், வெள்ளரி விதை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிறுதானியத்துல எல்லா விதமான சிறுதானியம் எல்லாமே, பயிர், பாசி பயிர், அது மாதிரி பருப்பு வகையில ஒரு பத்து விதமான பருப்பு வகையை நாங்க மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம மெயினா குங்குமப்பூவும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். எதுக்காக குங்குமப்பூ மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நீங்க கன்சீவா இருக்கிற லேடிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க கொடுக்கும்போது பிறக்கிற குழந்தை அவ்வளவு அருமையா எந்த ஒரு குறையும் இல்லாம பிறக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா லேடிஸ் கன்சீவா இருக்கும்போது என்னன்னு சொல்றாங்க, ஓர் உயிர் ஈருயிர் ஓர் உடல் சொல்றாங்க இல்லைங்களா? சோ ரெண்டு விதமான உயிர் உள்ளார இருக்கு. அப்ப அதுக்குண்டான ஸ்ட்ரென்த் வேணும்ல. அப்ப யாரெல்லாம் கன்சீவா இருக்கீங்களோ தயவு செய்து இதை ரெகுலரா எடுக்க சொல்லுங்க, ஓகேங்களா? காலையில ஒரு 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 டம்ளருக்கு ஒரு ஸ்பூனுங்க, ராத்திரி சாயந்தரம் ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன், காலையில நைட்டு ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும், நல்ல ஸ்ட்ரென்த்தா பிறக்கும். ஏன்னா திங்க் பண்ணி பாருங்களேன், இன்னைக்கு ஒரு குழந்தை வந்து ஊனமா பிறக்குதுன்னா காரணம் என்ன? அப்ப அவங்க வந்து கர்ப்பமா இருக்கும்போது அந்த தாய்மார்கள் வந்து எந்த உறுப்புக்கு தேவையான சத்துக்கள் வந்து சரியா சாப்பிடலையோ, சோ அதுக்குண்டான குறையா வருது இல்லைங்களா? இப்ப கால்சியம் சாப்பிடாம இருந்தா என்ன ஆகும்? கை கால் ஊனமா பிறக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து விட்டமின் ஏ கம்மியா இருந்தா நம்ம கண் பார்வை குறைபாடோட பிறக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் சொல்றாங்க, அந்த காலத்துல இருந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, கர்ப்பமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்லா சத்தான ஆகாரம் சாப்பிடுங்க, நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்ல விஷயத்தை பழகுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? சோ அவங்க எல்லா லேடிஸுமே தயவு செய்து இந்த ப்ரோவிட்டா சிக்ஸ்டி ஃபோர் கொடுங்க. இது யார் எடுத்துக்கலாம்னா ஆறு மாச குழந்தைங்க இருந்து சாப்பிடலாம். ஆறு மாச குழந்தைங்கல இருந்து யாருனாலும் சாப்பிடலாம். இது வந்து நிறைய மெத்தேட்ல சாப்பிடலாம். பால்ல சாப்பிடலாம், சுடுதண்ணியில குடிக்கலாம், மோர்ல கலந்து குடிக்கலாம். இல்ல குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்களா, சப்பாத்தி சாவை செய்றீங்களா, சப்பாத்தி மாவுல மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சமா நெய் போட்டு சக்கரை போட்டு உருண்டை கட்டி அப்படியே சாப்பிட ஊட்டி விடலாம், ஓகேங்களா? அது மாதிரி நிறைய மெத்தேட்ல இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ்க்கு ஒரு அருமையான விஷயம் நம்ம ரிச்சீஸ்ல இருக்கு, எல்லாரும் யூஸ் பண்ணி பயனடைங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். Thank you.